Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் ராசி பலன்களை. ஸோ நீங்கள் பார்க்கறதுக்காக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நமது 12 ராசிகளுக்கு உண்டான அனைத்து விதமான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தால் இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளத்தை சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி தினங்க. பிற்பகலில் நவமி திதி ஆரம்பமாகிறது. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது 11ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சந்திரன் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேர்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகம். உங்களை விட்டு சின்ன சின்ன சண்டைகளால் விலகிச் சென்றவர்கள் இப்பொழுது உங்களை இன்னும் சிறப்பாக புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குறைவே இருக்காது. சந்தோஷமா இருப்பீங்க. சக்சஸ்ஃபுல்லாக உங்களை வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. பிசினஸ்ல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கு. கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறுவீங்க. வர வேண்டிய கடன்களையும் வசூல் செய்து உங்களது நிதி நிலைமையை சீராக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சந்தோஷமான ஒரு நாளாக குடும்ப வாழ்க்கை அமையும். உங்க வாழ்க்கை தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. தகுந்த நபர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இல்வாழ்க்கையில இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பா நிறைந்து காணப்படுங்க. வாழ்க்கையை முழுமையா நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அவுட்டிங் போறது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு முழு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கண்டிப்பாக கிடைக்கும். பழைய பாக்கிகள் ரொம்ப நாளாக வசூலாகாத பாக்கி எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க.
மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது உங்களுக்கு இன்றைய நாளை உற்சாகமாக மாற்றித்தர கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கவலைகளெல்லாம் பனிக்கட்டி போல உருகிடுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மனக்குறந்த காதலருடன் போதுமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினம் பழைய சில நிகழ்வுகளை கூறி உங்களது மனக்குறந்த காதலர் உங்களை மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் ஏற்படுத்தி விடுவதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. உற்சாகமாக இன்றைய தினத்தை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் செய்யும் பொழுது சில தெரியாத நபர்கள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்வாங்க. எனவே அவர்களிடம் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றவர்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து சந்தோஷம் பெறுவீங்க. உலக வாழ்க்கை பற்றின ஒரு புதுவிதமான கண்ணோட்டங்கள் இன்னைக்கு உங்க மனசுல உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், உத்தியோக மாற்றம் குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. பெரியவர்கள் ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்க மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல புதுவிதமான அனுபவங்கள் உங்க பயணங்கள் மூலமாக இருக்கும். செல்வாக்கு இன்றைய தினம் உங்க வியாபாரத்துல கண்டிப்பா இருக்கு. எனவே கெத்தா இன்னைக்கு வியாபாரம் பண்ணக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்க உத்தியோகத்துல வந்து இல்லை அலுவலக பணிகளில் இன்னைக்கு மிகச்சிறப்பான செல்வாக்கான ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. தொழில் புரியக்கூடிய இடத்துலையும் கூட வியாபாரிகளுக்கு வியாபார ரீதியான பணிகள்ல இன்னைக்கு செல்வாக்கா நீங்க நடந்துக்குவீங்க. இன்றைய தினம் மற்றவர்களுடைய தேவைகளை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிறதுனால கண்டிப்பா மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்த முடியும், நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. இன்றைய தினம் மதிப்பு மரியாதை கட்டாயமாக உங்களுக்கு உயரும் நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ட்டு நீங்க இன்னைக்கு ரொம்ப சிந்தனை செய்யக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. உங்க மனசுல தன்னம்பிக்கை வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். நம்பிக்கை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு முயற்சிகள் பெரும்பாலானவை இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லா விதமான புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உலக வாழ்க்கையை பற்றின நல்ல கண்ணோட்டங்கள் இன்னைக்கு உங்களுடைய அப்ரோச் எல்லாமே சிந்தனை வளம் எல்லாமே வித்தியாசமாக வேற லெவலில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. புதுவிதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் மற்ற எல்லா விஷயங்களிலும் கிடைக்கும். உலக வாழ்க்கை குறித்த எண்ணங்கள் வினோதமாக இன்றைய தினம் உங்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.